நண்பர்களே வணக்கம். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த காணொலி காட்சி எதற்கு அப்படின்னா, கைரேகை வகுப்பு படிக்கிற வர போகிறீங்க, உங்களுக்கான ஏன் இந்த கைரேகை வகுப்பு படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ. இதில் என்னென்னா, கைரேகை கலை படிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை இருக்குது அப்படின்னா, யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் பலன் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஜாதகம் கணிச்சு பலன் சொல்லணும். ஜாதகம் பார்க்குறதா இருந்தால், இல்லை பிரசன்னம் பார்க்குறதா இருந்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் இந்த கைரேகை கலை இருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு எந்த வகையான மெட்டீரியலோ இல்லாட்டி கடிதமோ வேறு எதுவுமோ தேவைப்படாது. நீங்கள் ஆன் the ஸ்பாட்டில் ஒருத்தரோட கையை அப்படி பார்த்த உடனே பலன் சொல்லலாம். அவர் கையை தொட்டு பார்த்தோ இல்லை அதில் உள்ள ரேகைகளை பார்த்தோ பலன் சொல்லலாம். நீங்கள் இதெல்லாம் வச்சு பலன் சொல்கிறது ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், அவர்களுக்கு நம்பகத்தன்மை உள்ளதாகவும் ஒன்று இருக்கும். இதில் ரெண்டு வகையான பலன் இருக்குது. ஒன்று உடல் ரீதியான பலனை சொல்ல போகிறோம், இன்னொன்று உளவியல் ரீதியான பலனை சொல்ல போகிறோம். இந்த உடல் ரீதியான பலன்கிறது வந்து உங்களோட கையோட அமைப்பு, அதோட தோற்றம், அப்புறம் அதோட நிறம், அதோட ஃப்ளெக்சிபிலிட்டி, அப்புறம் விரல்களோட அமைப்பு, அதோட நிறம், அப்புறம் அதோட தடிமன், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வச்சும், அப்புறம் ஒவ்வொரு விரலுக்கும் இடைப்பட்ட அந்த அதாவது அந்த நீளம், அதோட சேர்த்து சார்பு நிலை, ஒரு விரல் ஒரு இன்னொரு விரலை சார்ந்திருக்கா, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு பலன் சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நகங்களோட அமைப்பு, இந்த நகங்களின் அமைப்பு, அதோட நிறம், இதெல்லாம் வச்சு உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய அந்த உடல் ரீதியான பலன்களை சொல்ல போகிறோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியான பலன். அது எப்படின்னா, உங்கள் மனசில் எண்ணம் இதெல்லாம் எப்படி இருக்கும், அந்த எண்ணத்தின் மூலமாக நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க, அந்த ஈவெண்ட்ஸ், ஒவ்வொரு ஈவெண்ட்ஸும் உங்கள் லைஃப்பில் எப்போ நடக்கும், எந்த காலகட்டத்தில் நடக்கும், இது மாதிரி விஷயங்கள்லாம் டைம் ஆஃப் ஈவெண்ட்ஸ்லாம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேகைகளை வச்சு சொல்ல போகிறோம். இந்த ரேகைகள் பல வகைப்படும். அதே மாதிரி கைகளுக்குள்ள ரேகைகள் இருக்குது, மேடுகள் இருக்குது, சந்தர்ப்ப ரேகைகள் இருக்குது, அப்புறம் ஸ்பெஷல் ரேகைகள் இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் உங்களோட கைகளில் இருக்குது. இது ஆன் the ஸ்பாட்டில் பலன் சொல்கிறதுக்கு இது போதும். ஒருவேளை அவர்களுக்கு கூடுதல் தகவல் தரணும், ரொம்ப விஷயம் சொல்லணும்னா அவங்களோட கை ரேகையை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆய்வு செஞ்சு பலன் சொல்லலாம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் அவங்ககிட்ட ஸ்பெஷலாக சார்ஜ் பண்ணிக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம், சின்ன சின்ன விஷயத்தை கூட இதில் கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். அவங்களுக்கு திருமணம், அவங்களோட குழந்தை, அவங்களோட பயணம், அவங்களோட தொழில், அவங்களோட மனைவி, அவங்களோட மக்கள், அவங்களோட அம்மா அப்பா, சகோதரன், அவங்களோட பயணம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே இங்கேருந்து எடுக்க சொல்ல முடியும். அவங்களோட உடல் ஏற்படக்கூடிய நோய், எந்த காலத்தில் என்ன நோய் வரும், இது மாதிரியான விஷயங்களையும் இங்கே தெளிவாக சொல்ல முடியும். இது எல்லாமே இங்கே இந்த கைரேகை கலையை கற்றுக்கிறது மூலமாக நீங்கள் அறிஞ்சிக்க முடியும். நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா இந்த கலையை கற்றுக்கோங்க, நல்லது. ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த ஜோதிட சாஸ்திரம் இதுக்கு எல்லாத்துக்குமே முந்தைய, அதாவது முதல் முதலில் வந்த ஒரு சாஸ்திரம் கைரேகை சாஸ்திரம். கைரேகைக்கு அப்புறம் தான் ஜோதிடம் மற்ற இதெல்லாம் வந்தது. அதனால் இந்த கைரேகை கலையை கண்டிப்பாக கற்று வச்சுக்கணும், அனைவருக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, இப்படிப்பட்ட இந்த கைரேகை வகுப்பானது சென்னையில் venmer academy யில் நேரடி வகுப்பாக நடைபெற உள்ளது. இந்த வகுப்பானது வருகிற டிசம்பர் மாதம் 7 மற்றும் 8 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரடி வகுப்பாக நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள விரும்பக்கூடிய அன்பு நண்பர்கள் கீழ்காணும் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களது வருகையை உறுதி செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.